அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சின்ன விருந்து தான் பார்க்க போறோம். இந்த விருந்துல நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னு நான் அதுதான் காமிக்க போறேன். எங்க நாத்தனார் பொண்ணுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. இது வரைக்கும் நான் விருந்தே வைக்கல. அவங்க பொண்ணு பிரெக்னென்டாவும் இருக்கா. சரி விருந்தும் வச்சிடலாம், 6 மாசம் ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்சு விருந்து வைக்கலான்னு டிசைட் பண்ணி அவங்க வீட்டுக்கு 2 நாளுக்கு முன்னாடியே நான் விருந்து கூப்பிட்டு இருந்தேன். அவங்க சண்டே வர்றாங்க. அவங்களுக்காக சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங்கே ஸ்வீட் செஞ்சிடலாம்னு ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே சாதாரணமா கடல் பாசி செய்வோம் இல்லையா, இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா மேங்கோ போட்டு செய்யலாம்னு, அதாவது மேங்கோ புட்டிங் மாதிரி. அதுக்கு முதல்ல கடல் பாசியை 5 நிமிஷம் தண்ணியில ஊற வச்சுட்டேன். ஒரு மாம்பழம் எடுத்து தோல் சீவி கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சு வச்சுட்டேன். அரைச்ச மேங்கோ பல்ப்பை வடிகட்டிட்டேன். நார் எதுவும் இல்லாம இருக்கணும், அதனால வடிகட்டிட்டேன். இப்போ ஒரு பாக்கெட் பால் சூடு பண்றதுக்கு ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சுட்டேன். ஒரு சைடு அடுப்புல ஊற வச்ச கடல் பாசியும் தனியா கொதிக்கிறதுக்கு வச்சிருக்கேன். இப்ப பால் பொங்கிருச்சு. இப்போ ஒரு கப் சர்க்கரை போட்டு கொதிக்க விட்டு கடல் பாசி தண்ணியும் கொதிச்சிருச்சு. அதுவும் இந்த பால்ல சேர்த்துட்டு ஒரு வாட்டி பொங்கி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப அரைச்ச மேங்கோ பல்ப்பை வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அது கடல் பாசியில சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் பிளேட்ல போட்டுக்கோங்க. பிளேட்ல போடும்போது வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், கரண்ட் போயிடுச்சு, அதனால வீடியோ எடுக்க முடியல. பிளேட்ல போட்டு நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. இப்ப சூப்பரா செட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரா செட் ஆயிடுச்சு. டேஸ்டும் சூப்பரா இருக்கு. மாம்பழம் போட்டதுனால அதோட ஃபிளேவர் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. ஈவினிங்கா நானும் என் பையனும் போய் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். கொளத்தூர்ல இருக்கிற ஜூம்க்கு தான் வந்திருக்கேன். அங்க ஒன்லி பாய்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கு. என் பையனுக்கும் அங்கதான் எடுப்பேன். குவாலிட்டி சொல்லவே வேணாம், ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய ஷர்ட்ஸ் பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்தது. நேவி ப்ளூ பிளாக் தான் அதிகமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுக்கறது எதுக்கு பிளாக் வாங்கி தரணும்னு நினைச்சு ஒரு கலர் ஷர்ட் செலக்ட் பண்ணி செட் வைஸா எடுத்துட்டோம். பேண்ட் ஷர்ட் ரெண்டுமே எடுத்துட்டோம். ஷர்ட் பேண்ட் சைஸ் மட்டும் பொண்ணுகிட்ட கேட்டுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். மேங்கோல கடல் பாசி செஞ்ச மாதிரி ஒயிட் கடல் பாசியும் செய்யலாம்னு ஒரு பாத்திரத்துல ஒரு பால் பாக்கெட் சூடு பண்றதுக்கு வச்சுட்டேன். அதே மாதிரி கடல் பாசியும் 5 நிமிஷம் கட் பண்ணி ஊற வச்சுட்டேன். பால் பொங்கி வந்த பிறகு ஒரு கப் சர்க்கரை போட்டு கொதிக்க விட்டு கடல் பாசி தண்ணியும் சேர்த்து ஒரு வாட்டி பொங்கி வந்த பிறகு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் பிளேட்ல போட்டுருங்க. நான் மேங்கோ கடல் பாசில நட்ஸ் எதுவும் போடல, அப்படியே விட்டுட்டேன். இதுல போடுறதுக்கு பாதாம், வெள்ளரி விதை, பிஸ்தா இந்த சின்ன சின்னதா எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாமே எடுத்து செஞ்சு வச்ச கடல் பாசியில போட்டுட்டேன். இப்போ இது நல்லா ஃபேன்ல ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். விருந்துனா 2-3 ஸ்வீட்ஸ் இருக்கணும் இல்லையா, அதனால நான் குலோப் ஜாமுன் செய்யலாம்னு முதல்ல சக்கரை பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு. குலோப் ஜாமுன் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க, எல்லாருடைய ஃபேவரட்டும் குலோப் ஜாமுன் தான். அதனால குலோப் ஜாமுன் செய்யலாம்னு 2 கிளாஸ் சர்க்கரைக்கு நான் 2.5 கிளாஸ் தண்ணி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சக்கரை பாகு ரெடி பண்றதுக்கு வச்சுட்டேன். நான் எப்பவுமே MTR gulab jamun தான் வாங்குவேன், ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு பவுல்ல 2 பேக்கெட் குலோப் ஜாமுன் பேக்கெட்டையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெது வெதுப்பான பால் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சாஃப்டான பதத்துக்கு கலக்கிக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கலக்கி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. ஏன்னா ரொம்ப நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி குலோப் ஜாமுன் மாவு ரொம்பவே சாஃப்டா இருக்கணும். இந்த மாதிரி பதத்துல இருந்தாதான் குலோப் ஜாமுன் நல்லா சாஃப்டா வரும். 10 நிமிஷம் கழிச்சு சின்ன சின்னதா ரவுண்ட் ஷேப்ல செஞ்சு ஒரு தட்டுல போட்டு வச்சிருங்க. இந்த மாதிரி எல்லா குலோப் ஜாமுனையும் சின்ன சின்னதா செஞ்சு வச்சிருங்க. நிறைய பேர் என்னுடைய சேனலை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்போதான் எனக்கும் சப்போர்ட்டா இருக்கும், மோட்டிவேஷனா இருக்கும். இப்ப கடாயில எண்ணெய் சூடானதும் செஞ்சு வச்ச குலோப் ஜாமுனை ஒன்னொன்னா எடுத்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்ல வச்சு ஃப்ரை பண்ணுங்க. ரொம்ப கருகிடுச்சுன்னா கருப்பாயிடும். எங்க அம்மா தான் எல்லா குலோப் ஜாமுனும் ஃப்ரை பண்ணாங்க. எங்க அம்மா கையால குலோப் ஜாமுன் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுல இருக்கணும். இப்போ செஞ்சு வச்ச ஜாமுனை சர்க்கரை பாகுல போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருங்க. ஒயிட் கடல் பாசி, மேங்கோ புட்டிங், குலோப் ஜாமுன் இது மூணும் நைட்டே செஞ்சு வச்சுட்டேன். இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ. இஞ்சி பூண்டு நைட்டே எங்க அம்மா கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது நான் காலையில மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிட்டேன். எப்போ பிரியாணி செய்யும் போதும் காலையில இஞ்சி பூண்டு அரைச்சு பிரியாணி செஞ்சா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இஞ்சி பூண்டு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு லெமன் போட்டா போதும், அதுலயே நல்லா இருக்கும். 1 வீக் 15 டேஸ் கூட நல்லா இருக்கும். நான் 15 டேஸ் வரைக்கும் வைப்பேன். நான் 3 கிலோ மட்டன் எடுத்து நல்லா 4-5 தண்ணியில கழுவிட்டு தண்ணி வடிகட்டுறதுக்கு வச்சுட்டேன். பிரியாணிக்கு லெமன் போடுறதுக்கு முதல்ல லெமன் பிழிஞ்சு வச்சுட்டேன். சமைக்கும் போது ஈஸியா இருக்கும் போடுறதுக்கு. முதல்ல மட்டனை குக்கர்ல வேக வச்சுக்கலாம். உப்பு, மஞ்சள், தண்ணி போட்டு வேக வச்சுட்டேன். மட்டன் வெந்துருச்சுன்னா பிரியாணி கடகடன்னு செஞ்சிடலாம். பிரியாணிக்கு சைட் டிஷ் சிக்கன் 65யும் ஃபிஷ் ஃப்ரையும் ஃப்ரை பண்ணலாம்னு. அதனால ஹஸ்பண்ட் கிட்ட சிக்கனும் ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சிக்கன்ல வெறும் லெக் பீஸ் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இதுக்கு பீசஸ்லாம் வேண்டாம், வெறும் லெக் பீஸ் மட்டும் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது 1.5 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தாரு. லெக் பீஸை மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சுட்டேன். இப்போ சிக்கனுக்கு மசாலா தடவிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா, தயிர், சக்தி மசாலா மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமா கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா மேரினேட் ஆகிறதுக்கு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாப்பிட்ற நேரத்துல எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை மசாலா பேக்கெட் விற்குது, அது போட்டிருக்கேன். உப்பு, பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய லெமன், சக்தி மசாலா மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலக்கி வச்சிருக்கேன். நான் வஞ்சர மீன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மார்க்கெட்டுக்கு போனா அன்னைக்கு பார்த்து வஞ்சர மீனே கிடைக்கல. சரின்னு வவ்வால் மீன் தான் கிடைச்சது. அந்த மீன்லயும் முள்ளு அவ்வளவா இருக்காது, அதனால வவ்வால் மீனே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். கலக்கி வச்ச மசாலாவை மீன் எடுத்து ஒண்ணுன்னா எடுத்து மசாலா தடவி வச்சுட்டேன். என் பொண்ணு தான் சிக்கனுக்கும் மீனுக்கும் மசாலா தடவி வச்சான். மசாலா தடவுறது அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்பவும் மசாலா தடவுற வேலை அவளுக்கு செஞ்சிருவா. சரி, பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்னு முதல்ல அரிசி அளந்து போட்டுக்கலாம்னு நான் 2.5 கிலோ பிரியாணி செய்ய போறேன். 3 கிலோ மட்டனுக்கு 2.5 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 2.5 கிலோக்கு அளந்து பார்த்தா 8 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நான் புல்லட் ரைஸ் தான் யூஸ் பண்றேன். அந்த அரிசி ரொம்பவே நீளமா இருக்கு. சாதமும் நல்லா உபரி ஆகுது. அரிசி எடுத்து 2 தண்ணியில கழுவி நான் ஊற வச்சிருக்கேன். சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா அரிசி உடஞ்சிரும். விருந்து மட்டும் இல்லாம பொண்ணுக்கும் பையனுக்கும் நான் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். பொண்ணோட ட்ரெஸ் வந்து புரசைவாக்கம் சுடிதார் பார்க்ல தான் வாங்கினேன். இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒர்க்கும் ஃபுல்லா இருக்கு. ஷால்லையும் ஒர்க்கு ஃபுல்லா இருக்கு. ஷால்ல ஒர்க் இருக்கிற மாதிரி தான் நான் வாங்குவேன் எப்பயும். ட்ரெஸ்ஸோட கிளாத்தும் ரொம்ப ஷைனிங்கா இருந்தது. ஆர்கன்சா ஃபேப்ரிக்கு. வீடியோல பாக்குறதுக்கு ரெட் கலரா தெரியுது, ஆனா இது மெஜந்தா பிங்க்கு. அவகிட்டயும் இந்த கலர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால இந்த கலர் வாங்கிட்டேன். நல்லா இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பையனுக்கு கொளத்தூர்ல இருக்கிற ஜூம்ல தான் வாங்கியிருந்தேன் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஜூம்ல தான் நான் ரொம்ப வருஷமா வாங்குவேன். என் பையனுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் கிளாத்ஸ் எல்லாம். அங்கேயே ட்ரையல் ரூம் கூட இருக்கு, நம்ம போட்டு பார்த்து கூட நம்ம வாங்கிக்கலாம் சைஸ் பார்த்து. ஒயிட் கலர்ல டிசைன் வச்ச shirt, black jeans pant combination சூப்பரா இருந்தது. ரெண்டு பேருடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவர் விலையை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நல்லா காஸ்ட்லியா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியா நல்லா காஸ்ட்லியா தான் வாங்கி கொடுத்திருந்தேன் ட்ரெஸ். இந்த ஹாட் பாக்ஸ் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றேன். எங்கேயாவது பிக்னிக் போகும்போது கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். அப்படியே ரொம்ப நேரம் சாதம் சூடா தான் இருக்கும். பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நம்ம பிரியாணி செஞ்சு முடிச்சிடலான்னு நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு 3 கிலோ அளவு பெரிய பாத்திரம் எடுத்து அடுப்புல வச்சுட்டு ரிஃபைண்ட் ஆயில் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பூ எல்லாமே போட்ட பிறகு வெங்காயம் நான் 1 கிலோ அளவு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மூடி வச்சு மூடி வச்சு வெங்காயம் வதக்குனீங்கன்னா சீக்கிரமா வெங்காயம் வதங்கிடும். எப்போ பிரியாணி செய்யும் போதும் ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டு செய்யுங்களேன், பிரியாணியோட டேஸ்டே வேற லெவலா இருக்கும். நீங்க வேணா ட்ரை பண்ணி வேணா பாருங்க. 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
பக்கத்து அடுப்புல நான் தண்ணி சூடு பண்றதுக்கு வச்சிருக்கேன். கொதிக்கும் போது எடுத்து போட்டுக்கலாம். குக்கர்ல மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அது அரை பாதி தான் வேகணும். ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா பிரியாணில ரொம்பவே குழஞ்சிரும். வேக வச்ச மட்டன் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். 3 கிலோ அளவு பிரியாணிக்கு நான் தயிர் ஒரு 1/2 லிட்டர் போட்டிருக்கேன். இப்ப எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5-5 நிமிஷம் மூடி வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்துரும். மசாலாவும் நல்லா டேஸ்டா இருக்கும். தக்காளி 1 கிலோ போட்டிருக்கேன். அது கூட பச்சை மிளகாய் ஒரு 10 போட்டிருக்கேன். ஒரு 3 லெமன் பிழிஞ்சது அதுவும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப தண்ணியும் கொதிச்சிருச்சு, எடுத்து போட்டுட்டேன். ஒரு கட்டு புதினா, அரை கட்டு கொத்தமல்லி போட்டிருக்கேன். பிரியாணிக்கு மசாலா தண்ணி நம்ம கரெக்டா போட்டோம்னா நல்லா கரெக்டான பதத்துக்கு சூப்பரா வரும். இப்ப எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலா கொதிச்ச பிறகு ஊற வச்ச அரிசியோட தண்ணி எல்லாமே வடிகட்டிடுங்க. நான் ஆல்ரெடி தண்ணி கரெக்டா தான் போட்டிருப்பேன். அதனால அரிசியோட தண்ணி மட்டும் நான் எப்பயும் வடிகட்டிட்டு தான் போடுவேன். அரிசி போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. இந்த பக்கம் தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், தயிர், பச்சை மிளகா, உப்பு, ஒரு பாக்கெட் தயிர் போட்டு நான் தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். இப்ப அரிசி அரைப்பாதி வெந்திருக்கு. இப்போ ஒரு வாட்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா தான் நான் ஆரஞ்சு கலர் போட்டிருக்கேன். நான் அதிகமா ஃபுட் கலர் யூஸ் பண்ண மாட்டேன். இன்னைக்கு மட்டும் கொஞ்சமா போட்டிருக்கேன். அப்படியே மேல கீ போட்டுட்டு ஒரு காட்டன் துணியால தம் போட்டு மேல வெயிட் போட்டு 10 நிமிஷம் அடுப்பு சிம்ல வச்சுட்டேன். கரெக்டா பிரியாணியும் செஞ்சு முடிச்சுட்டேன். பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. அவங்க அம்மா ஃபேமிலி கூட கூப்பிட்டு இருந்தேன் நானு. ஆனா 2 பேர் தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு முதல்ல ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு லஞ்ச் டைமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால சிக்கன் 65யும் மீனும் ஃப்ரை பண்ணிடலாம்னு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு அடுப்புல சிக்கன் 65யும் ஒரு அடுப்புல மீனும் ஃப்ரை பண்ணிட்டேன். மட்டன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியும் சூப்பரா உதிரி உதிரியா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாம வந்திருக்கு. ஃப்ரை பண்ண சிக்கனும் மீனும் எடுத்துட்டு பிரியாணி எடுத்து ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிடலாம்னு. பிரியாணி எப்பவும் கழட்டும் போது பிஸ்மில்லான்னு சொல்லி கழட்டணும். அப்போதான் நல்லா பர்க்கத்தும் கொடுப்பான். மசாலா ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. பிரியாணி ரொம்பவே நல்லா இருக்கு பாக்குறதுக்கே. மட்டன் பிரியாணி மட்டும் மட்டனும் அரிசியும் ஈக்குவலா செய்யணும். 2.5 கிலோ அரிசினா 2.5 கிலோ மட்டன் போட்டு செஞ்சாதான் நல்லா ஈக்குவலா இருக்கும். சிக்கன் 65யும் ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணி ரெடியா இருக்கு. ஒயிட் கடல் பாசியும் நல்லா செட் ஆயிடுச்சு. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பாக்குறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருக்கு. டேஸ்ட்டும் வேற லெவலா இருந்தது. இப்ப எல்லாமே எடுத்து டைனிங் டேபிள்ல வைக்க சொல்லிட்டேன் என் பொண்ணை. எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் என்னென்ன ஐட்டம் செஞ்சேன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, வவ்வால் மீன் ஃப்ரை, மேங்கோ கடல் பாசி, ஒயிட் கடல் பாசி, குலோப் ஜாமுன், இது எல்லாமே விருந்துக்காக நான் சமைச்சது. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நானும் அம்மாவும் சேர்ந்து சாப்பிட்டோம். எல்லாமே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. எங்க அம்மா பாதி வேலை செஞ்சு தந்துட்டாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணது அவங்க தான். பாதி வேலை செஞ்சு கொடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது சமைக்கிறதுக்கு. எங்க வீட்டுக்கு யாராவது ரிலேஷன் வந்தாங்கன்னா போதும், என் பசங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எங்க அம்மா 2 முழம் மல்லிப்பூ வாங்கி கட்டி வச்சிருந்தாங்க. தலை நிறைய பூ வச்சு விட்டாங்க பொண்ணுக்கு.
நான் ட்ரெஸ் கூட வளையல் வாங்கியிருந்தேன், தலைக்கு போடுற கிளிப்பும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா அரை கிலோ ஸ்வீட்ஸ் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே ஒரு தட்டுல வச்சு பொண்ணோட ட்ரெஸ், பையனோட ட்ரெஸ், வளையல், கிளிப்பு எல்லாமே வச்சு நானும் இவரும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாமே பிடிச்சி போச்சு. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா வாங்கினாங்க. ஈவினிங் டீ குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னோம். அவங்க டீ காஃபி எல்லாம் குடிக்க மாட்டாங்களாம். அவங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுன்னு ஈவினிங்கா கிளம்பிட்டாங்க. டூ வீலர்ல தான் வந்தாங்க. சேஃபா போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டோம். எங்க நாத்தனார் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் ட்ரிப்ளிகேன் புதுப்பேட்டை இருக்குது இல்லையா, அங்கதான். அங்கிருந்து அவங்க பாஷா ஹல்வா கடையில இருந்து தம்கரோட் ஸ்வீட்ஸும் குலோப் ஜாமுனும் வாங்கிட்டு வந்தாங்க. பாஷா ஹல்வா கடையில இருந்து ஸ்வீட் சொல்லவே வேணாம், சாப்பிட சாப்பிட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எங்க வீட்லயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.